Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு புது சீரீஸ் பார்க்க போகிறோம். நம்மளோட ஃபேவரட்டான கப்பிளோட சூப்பரான ஒரு சீரீஸ். ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு சீரீஸ் ஒரு வழியாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம கதையோட ஹீரோ கையில் ஒரு ராடு மாதிரி வச்சிட்ருக்கான். வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி யார்ட்டையோ சண்டை போடுறதுக்காக நிற்கிறான் போல். எல்லோரும் இவனை பார்த்து பயந்து அந்த பக்கம் போக அதை கீழே போட்டுட்டு அப்படியே அந்த கார் மேலே சாஞ்சு கீழே உட்காந்துட்டான். ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. அவனுக்கு அடிபட்டிருக்கும் போல். அவனால் அந்த பெயினை தாங்கவே முடியல. கையை வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு மூச்சு வாங்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அவனுக்கு. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு எந்திரிச்சிட்டு அவனோட ஸ்டொமக்கில் தான் அடிபட்டிருக்கும் போல், வயிற்றுல கை வச்சுட்டு அப்படியே போயிட்டான். சேம் டைம் நம்ம கதையோட அடுத்த ஹீரோ பூ, என் கார் அங்கே இருக்குடா, நான் வீட்டுக்கு போகிறேன் பாய் அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டுக்கு பாய் சொல்லிட்டு வேக வேகமாக மழை வரனால புக்கை தலைமையில் வச்சுட்டு அப்படியே ஓடுறான். அவன் கிராஸ் பண்ணி போகும்போது சிறு அங்கே உட்காந்துருக்கான். அவனை ஒரு செகண்ட் அப்படியே நிமிர்ந்து பார்க்குறான். இவன் பாட்டுக்கு வேகமாக போக சிறு அப்படியே இறங்கி ரோட்டில் அப்படியே நடந்து வந்து நிற்கிறான். ஆப்போசிட்டில் ஒரு கார் வந்து அவனை அப்படியே இடிக்க அப்படியே கீழே விழுந்துட்டான். ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவனை வேகமாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்க போல். இவனுக்கான ட்ரீட்மெண்ட், இவனை பற்றி எல்லாமே, அந்த பேஷண்ட் பற்றி எல்லாமே சொல்லிட்டு வராங்க. இருபத்தி ரெண்டு வயசாச்சு இவனுக்கு, காரில் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அவனோட அந்த கேஸோட கண்டிஷன்ஸ் பற்றி ரொம்ப டீப்பாக சொல்லிட்டே இருக்காங்க. இவனை அப்படியே ஸ்ட்ரெச்சரில் ஐசியூக்குள்ளே கொண்டு போகிறாங்க. ஸோ அது அப்படியே ரொம்ப டீப்பாக இருக்க ஒரு செகண்ட் இவன் போகிற அதே செகண்டில் நம்ம சார் பூ கரெக்டாக வீட்டுக்குள்ளே வரான். வந்தோடனே அவனுக்கு புக்ஸ்லாம் வச்சுட்டு அப்படியே மேலே நனைஞ்சிருக்குல்ல அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இடி இடிக்குது. திடீர்னு பார்த்தா அவனோட லக்கி சாம் மாதிரி ஒன்று இருக்கும், அது அப்படியே கீழே வந்து விழுகுது. சில பேருக்கு நம்பிக்கை இருக்குல்ல, கோயிலேருந்துலாம் வாங்கிட்டு வந்து அந்த வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒன்று. அது கீழே விழுந்தோடனே இவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். இது ஏன் இப்படி விழுந்ததுன்னு, இதை பார்த்தா நல்லது மாதிரியே தெரியலையே, ஏதோ அபசகுணமாக நடக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வெளியே பார்த்துட்டே இருக்கா. மழை ரொம்ப பேஞ்சிட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உனக்கு பேரலல் வேர்ல்டுனா என்னென்னு தெரியுமான்னு சொல்லி ஒரு குரல் மட்டும் கேட்குது. நம்ம சிர், அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி வந்து ஒரு பேரலல் வேர்ல்டு. ஆல்ரெடி நம்ம பெட் டைம் ஸ்டோரி பார்த்துருப்போம்ல, அது மாதிரி அதில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஸ்டோரி கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். பட் டீப்பாக பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும். ஸோ நம்ம பேரலல் வேர்ல்டுக்குள்ளே தான் காட்டுறாங்க. சிர் அப்புறம் பூ ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்போ கப்பிள்ஸ். ஸோ தூங்கிட்டு இருக்க பூவை ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருக்கான் சிர். இப்படியே என்னை பார்த்துட்டே இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிறை பார்த்து பூ கேட்குறான். நீ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கில்ல, அதனால தான் உன்னை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனை அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். போதும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, எனக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது பிடிச்சிருக்குன்னு சொல்லி இவன் அவனை விடுற மாதிரி தெரில. ஆல்ரெடி காலையில் ஆயிடுச்சு, ப்ளீஸ் வேணா விடுங்கன்னு சொல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் நான் ஹக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஹக் பண்ணிவிட்டு அவன் கன்னத்தில் கிஸ் பண்ணிவிட்டு க்யூட்டாக அப்படியே சிர் படுத்திருக்கான். நீ இவ்வளோ க்யூட்டாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பூ அவனை பார்த்து கேட்க, உண்மையாகவே நான் க்யூட்டு தானா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் அங்கேயே ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீ எப்பயுமே எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சிறை பார்த்து பூ சொல்கிறான். ஸோ ரெண்டு பேர் அப்படியே டீப்பாக கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போக சேம் டைம் அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்குது. அலாரம் அடிச்சுட்டே இருக்குது. அங்கே பூ வேகமாக எந்திரிக்கிறான். ஐயோ ஏன் தான் இப்படி கனவு வருதோ, என்ன கனவுன்னு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது, ஞாபகமே இல்லை, என்ன கனவு எனக்கு வந்ததுன்னு சொல்லி அவனுக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தா ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது. ஐயோ இது வேற, நான் தான் எந்திரிச்சிட்டேன்ல, எதுக்கு திரும்ப திரும்ப அலாரம் அடிச்சுட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு ஃபோனோட அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு டைமும் பார்க்குறான். ஐயோயோ லேட் ஆயிடுச்சின்னு சொல்லி வேக வேகமாக எந்திரிச்சு கிளம்புறான். கபோர்டில் இருக்க எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து அப்படியே போட்டுகிட்டே இருக்கான். எல்லா கலரும் இருக்குது, என்னோடய ஆரஞ்சு பேபியை மட்டும் காணுமே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது அவனுக்கு. கரெக்டாக ஃபோன் வேறு அடிக்குது. அவனோட ஃப்ரெண்ட் அஷி தான் கால் பண்ணுறான். டே அசி, என்னோடய அண்டர் வேறு காணும்டா, இன்றைக்கி ஆரஞ்சு கலர் போடணும்டா அப்படின்னு சொல்ல, டே ஆரஞ்சு கலரா, ஆமாடா இன்றைக்கி டியூஸ்டே இல்லை, கண்டிப்பாக ஆரஞ்சு தான் போகணும், என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருக்கான். டே வேறு கலர் எதுவும் இல்லையா, இல்லைடா சீக்கிரம் போட்டு வந்து தொலையேண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். கிளாஸ் ஆரம்பிக்க போகுதுன்னு. அதுக்குள்ளே அவனோட ஃப்ரெண்டு ஜின் பக்கத்தில் இருக்கான். குர்ரா என்னடா அவனுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி, என்னடா உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஜின் என்னாச்சுடா, ஏ என்னோட ஆரஞ்சு பேபியை காணும்டா, நான் இப்போ என்னடா போடுவேன் எனக்கு தெரியலடா அப்படிங்கிற மாதிரி புலம்பிகிட்டே இருக்கான். வேறு கலர் எதுவும் போட்டால் பிரச்சனை எதுவும் வந்துருமோன்னு பயமாக இருக்குன்னு சொல்ல, டே லக்கி கலர் ஒரு ஒரு நாள் சூஸ் பண்ணுறது ஓகே தான், அதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாத, நீ இன்னும் சீக்கிரம் இங்கே வரல இங்கே பிரச்சனை ஆக போகுது, உனக்கு தெரியுமா ப்ரொஃபஸர் உள்ளே வந்தாச்சு, இன்றைக்கி ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் இருக்குது, ஸோ அதில் மட்டும் நீ கலந்துக்கல, டே என்னடா நடக்குது ஒன்றும் புரியலன்னு சொல்லி அவன் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, இங்கே இருக்க அவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஏண்டா உண்மையாகவே குவிஸ் இருக்கா தெரியலையே, வா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஜின் பேசுகிறத கேட்டுட்ருக்காங்க. ஜின் பூக்கிட்ட சொல்லிட்டு இருக்கான், நீ லேட்டாக வந்தால் கண்டிப்பாக ஃபெயில் தாண்டா அப்படின்னு. ஐயோ என்னடா நடக்குது ஒன்றும் புரியல, உண்மையாக எனக்கு குவிஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவன் ஃப்ரெண்டு கேட்குறான். சொல்லுடா ஏ சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க, கையை மட்டும் விரலை மட்டும் தட்டிகிட்டே இருக்கான். டே ஒழுங்காக சொல்கிறா உண்மையாக இருக்கான்னு சொல்ல கரெக்டாக ப்ரொஃபஸர் உள்ள வராங்க. அங்கே பாரு அப்படிங்கிற மாதிரி ஜின் கையை காட்ட ப்ரொஃபஸர் சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு குவிஸ் இருக்குது, ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து அட்டன் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வரலன்னா சீக்கிரமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இங்கே இருக்க சொல்லுங்கள், லேட்டாக வரவங்க கண்டிப்பாக ஃபெயில் தான் அப்படின்னு சொல்லி ஜின் சொன்ன அப்படியே இந்த ப்ரொஃபஸரும் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக்காக இருக்குது. ஆஷி அப்படியே அவனை பார்த்து, டே இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்னு சொல்ல, ஆல்ரெடி நான் சொன்னேன்ல ம் அதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏ இதை பற்றி எங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லடா, நாங்கள் இன்னும் புக்கை ஓப்பன் கூட பண்ணலன்னு சொல்ல அவன் பாட்டுக்கு சிரிச்சிட்ருக்கான். சேம் டைம் பூ வேக வேகமாக ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே பாதி ட்ரெஸ்லேயே ஓடி வரான். ஒரு வழியாக அவன் வந்துட்டான். ரைட் வந்தோடனே எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி கேட்க சிக்ஸ்டி பாத்னு சொல்ல, யூஸ்வலாக ஃபார்ட்டி தானே வரும், ஹலோ மிடில் ரோட்டில் பாதியில் வந்திருக்க, போனால் போட்டுன்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் தெரியுமா, ஒழுங்காக பே பண்ணுறதுனா பே பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஷோ வேறு வழி இல்லை, சரி பே பண்ணுறேங்கிற மாதிரி வேலெட்டை தேடுறான். வேலெட்டை காணும், சாரி என் வேலெட்டை காணும்னு சொல்ல, என்னை சீட் பண்ணலான்னு நினைக்கிறியான்னு சொல்ல, ஏ உண்மையாகவே என் வேலெட் மிஸ் ஆயிடுச்சுப்பா, நான் வேணால் ஸ்கேன் பண்ணிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்க, பண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் ஸ்கேன் எடுத்து காட்டுறான். அவன் ஸ்கேன் பண்ணலான்னு போக சுற்றி இருக்க எல்லாரும் பேசுகிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, மூணு நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதில் அடிப்பட்டவன் பேர் சிர், அவன் நம்ம சீனியர் தான், அவன் கோமால இருக்கான், மூணு நாளாக கண்ணை திறக்கவே இல்லை, என்ன நடந்ததுன்னு ஒன்றும் புரியலன்னு எல்லாரும் பேச, ஒரு செகண்ட் பூ வந்து அதை கேட்டுட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கான். இவர் டே ஸ்கேன் பண்ணுறாங்கிற மாதிரி இந்த ஆள் பாட்டுக்கு கத்திட்டே இருக்க இவன் அவங்க பேசுறதையே கேட்டுகிட்டே இருக்கான். என்னாச்சு என்னாச்சு, யார் அது யார் அதுன்னு சொல்லிட்டு இருக்க பீசிர் பீசிர்னு ரெண்டு பேரும் இந்த பக்கம் தனியாக பேசுகிறாங்க. ஏய் பே பண்ணுறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, அது சாரி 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 லேட் ஆயிடுச்சு, இதோ பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக பே பண்ணிட்டான். பே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகேன்னு சொல்ல வேக வேகமாக நடந்து வரான். வந்ததுக்கப்புறம் சுற்றி இருக்க எல்லாருமே சிறு பற்றியே தான் பேசுகிறாங்க. வேணாம் இதை பற்றி நம்ம கேட்க வேணாம், நமக்கு இதை பற்றி எந்த இதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஓடிட்டான். அவன் போகிற அதே செகண்டில் இங்கே சிறத்தான் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் அப்படியே படுத்திருக்கான். அவனுக்குள்ளே அப்படியே ஒரு கனவு மாதிரி காட்டுறாங்க. அப்படியே ஒரு ஃபுட் எடுத்துகிட்டு பூ பாப்கார்ன் மாதிரி இருக்குது, அதை ஓவன்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஊட்டி விட்டுட்டே பேசிகிட்டு இருக்கான். ஆமாம் உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், நான் இல்லாமல் நீ எப்படி இருப்ப, நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியுமா, நீ இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண உண்மையாகவே அப்படிதானா அப்படிங்கிற மாதிரி சிற பார்த்து அவன் கேட்குறான். நீ என்னை நம்பினாலும் இல்லைனாலும் அதுதான், என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும் நீ இல்லாமல் நான் இருக்கவே முடியாது, எனக்கு எப்பயுமே நீ என் கூடவே இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம்னு சொல்ல, ஹை ஸ்கூலில் இருந்தப்ப இதே மாதிரி தான் உன் கையை பிடிச்சிட்டே தானே இருப்பேன் அதே மாதிரின்னு சொல்லி பாப்கார்னை ஊட்டிகிட்டே அப்படியே பேக்கில் உட்காந்து பூ இவனை பார்த்துட்ருக்க ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. சேம் டைம் பார்த்தா அவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்து டே என்னாச்சுடா இவன் இன்னும் கண்ணை திறந்து பார்க்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஏண்டா அவனை நினச்சி ரொம்ப கவலைப்படுறியா, டாக்டர் அவன் நல்லா தான் இருக்கான்னு சொல்லிட்டாங்க, அவன் இன்னும் சாகலை உயிரோடு தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல, ஏண்டா உன் ஃப்ரெண்டு ஒன்றும் ஃபிஷ்ஷு கிடையாது, நீ என்னமோ மீன் மாதிரி பேசிகிட்டு இருக்க, அவன் பாவம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவன் ஃப்ரெண்டு சொல்கிறான். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து நான் மறந்துட்டேன். ஆக்சுவலி இந்த எபிசோடு பாதியில் கூட கண்டுபிடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன், கண்டுபிடிச்சிட்டு சொல்கிறேன். சாரி, இப்போதைக்கு ஃப்ரெண்டுன்னு மட்டும் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தன் பேர் ரோம், இன்னொருத்தன் பேர் வின்னு நினைக்கிறேன், மேபி இருக்கலாம். ஸோ நான் கன்ஃபார்மாக கண்டுபிடிச்சி சொல்லிடுறேன்ப்பா. நான் இப்போ எப்பயுமே ஃபஸ்ட் எபிசோடில் பேரெல்லாம் மாற்றி மாற்றி தான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ போக போக தான் எனக்கே புரியும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்க அவனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஏன் இப்படி இருக்குது, அவனை நினச்சா கவலையாக இருக்குது, அவன் சீக்கிரமாக எந்திரிச்சு வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி ஃப்ரெண்டை நினச்சி பேசிகிட்டு இருக்க பூவை தான் காட்டுறாங்க. பூ அப்படியே கிளாஸில் உட்காந்து ஐயோ என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண பக்கத்தில் ஜின் உட்காந்து ஏன்டா ஏன்டா நீ இப்படி இருக்க, விட்றா, புதுசாக இன்னொரு லக்கி சாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லைடா அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அதனால தான் என்னால் குவிஸை கரெக்டாக பண்ண முடியல, உனக்கு இதெல்லாம் புரியாது தெரியுமான்னு சொல்ல, ஏன்டா உன் லக்கி சாம் பற்றி ஏன்டா இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன்னு சொல்ல, உனக்கு புரியலடா, அதனால தான் நான் சுத்தமாக படிக்கவே இல்லை, எதுவுமே செய்யலை தெரியுமா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் அது ஒடிஞ்சு போகும்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இன்றைக்கி நான் என்னோடய எக்கு கூட சாப்பிடவே இல்லை, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கான். கரெக்டாக ரெண்டு பொண்ணுங்க வராங்க.
ஏ என்னடா ஆச்சு, இன்றைக்கி என்னமோ ஒரு மாதிரி இருக்கீங்க, அஷி நீ என்கிட்ட இந்த குவிஸை பற்றி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஏ வாயை மூடுங்க, லூஸ் மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கான். ஏ உண்மையாக சொன்னால் அசி ஒரு பர்ஃபெக்ட் பிரின்ஸ் தான், அந்த இமேஜில் தான் அவன் இருக்கான், யாருமே அவனை பீட் பண்ணவே முடியாதுன்னு சொல்ல, போதும் போதும் ஓகே ஓகே ரொம்ப ஓவராக தான் பேசுகிறேன்னு அந்த ரெண்டு பொண்ணுங்க பேசிகிட்டே இருக்க. இங்கே பார்த்தா இவன் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கான். டே என்னாச்சு இன்னைக்கு உனக்கு பேட் லக்கா அப்படிங்கிற மாதிரி பூவை பார்த்து ஒரு பொண்ணு கேட்குறா. பரவாயில்ல விடு நளின் நான் பார்த்துக்கிறேன், இன்றைக்கி எனக்கு அன்லக்கி தான் அப்படின்னு எனக்கே புரியுது, மார்னிங்லேருந்து எல்லாமே தப்பு தப்பாக நடக்குதுன்னு சொல்ல இன்னொரு பொண்ணு பக்கத்தில் இருக்கா. டே உனக்கு வேறு வேலையே இல்லையா, எதுக்குடா தேவையே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, பாவம் அவனே ஏற்கனவே கஷ்டப்படுறான், அவனை பார்த்து சும்மா மார்னிங்லேருந்து இப்படி இருக்குன்னு சொல்லிட்டே இருக்க, அவனை பார்த்து எனக்கு கவலையாக இருக்குன்னு சொல்ல, ஏய் நான் என்ன வேணும் நான் பண்ணேன், உண்மையை தான் சொன்னேன், இன்றைக்கி ஃபுல்லாக அவன் ஒரு மாதிரி தான் இருக்கான் தெரியுமான்னு சொல்ல, சரி சரி விடு விடு பார்த்துக்கலாம், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஏய் நீ ஒரு பொண்ணு தானே, பொண்ணு மாதிரி நடந்துக்கன்னு சொல்ல, ஏய் ஓவராக பேசுறியா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்ருக்காங்க. இவங்க மாற்றி மாற்றி சண்டை போடுறலே இருக்குது. ஏ டீ நீ ஓவராக தாண்டி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்படி எல்லாருமே மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாலும் அங்கே சுத்தமாக ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நம்ம பூக்கு. பூ மட்டும் அப்படி யோசிச்சிட்டே இருக்கா, அவனோட கார்டியன் ஏஞ்சலுக்கு ஏதோ ஆயிடுச்சு, அதான் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான்னு சொல்ல, ஏ நீ கவலைப்படாத, உன்னோட கார்டியன் ஏஞ்சலுக்கு ஒன்றுமே ஆகாது சரியா, கண்டிப்பாக சீக்கிரம் சரியாயிரும், அது உடம்பு சரியில்லை போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நளின் சொல்கிறா. அதை கேட்டாலும் பூக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. கையெல்லாம் எடுத்துகிட்டு என்னோட கார்டியன் ஏஞ்சல் ப்ளீஸ் உனக்கு உடம்பு சரியில்லைனா கூட சீக்கிரமாக சரியாயிரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த டேபிள் மேலே படுக்கிறான். சேம் டைம் அவன் அங்கே வேண்டிகிட்டு இருக்கிற அதே நேரத்தில் இங்கே நம்ம சரு சிறை தான் காட்டுறாங்க. சிரோட கை லைட்டாக அப்படியே மூவ் ஆகிற மாதிரி இருக்குது. அவனோட கார்டியன் ஏஞ்சல் அங்கே தொங்கிட்டு இருக்குல்ல, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி காட்ட வேக வேகமாக வீட்டுக்குள்ளே வந்துட்டான். அக்டோபர் மாதம் இப்படி மழை பெய்யுதுப்பா, ஷோ மழை பெஞ்சிட்டே இருக்குது, டென்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டை வந்து பார்த்தா ஃபுல் மெஸ்ஸாக இருக்குது. ஐயோ காலையில் போகிற அவசரத்தில் எல்லாத்தையும் இப்படி போட்டு வந்துட்டோமேங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஸோ அங்கே இருக்க ஒரு ஒரு ட்ரெஸ்ஸையும் பார்த்து பூ புலம்பிகிட்டே இருக்கான். அப்புறம் அவனோட அந்த கார்டியன் ஏஞ்சல் தொங்குதுல அதை பார்த்துட்டு நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், இன்றைக்கி நீ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது, என்னை நீ ப்ரொடெக்ட் பண்ணுவீல அதே மாதிரி உன்னோட உடம்பையும் நீ பார்த்துக்கணும், நீயும் சீக்கிரம் சரியாயிருவ சரியா அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்து பேசிகிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது செருக்கு. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்காக அவன் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும் போல். அவன் ஏதோ பேக் பண்ணிகிட்ருக்க கரெக்டாக அவனை பார்க்கறக்காக பூ வரான். அவனும் ஒரு பாக்ஸ் கையில் வச்சுருக்கான். பாக்ஸில் ஏதோ பேக் பண்ணிட்டு தான் இருக்கான். இந்தா உனக்காக நான் ஒன்று வச்சுருக்கேன்னு சொல்லி ஒரு கப்பு மாதிரி இருக்குது, அதை எடுத்து காட்டுறான். இது என்னது, இதை பார்த்தா வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கப்பை கையில் வாங்கிட்டு சீர் அவனை பார்க்க, ஒரு வேளை நீ எனக்கு ஆன்சர் பண்ணாமல் இருந்தனா, என்னை பற்றி நீ புரிஞ்சுக்காமல் இருந்தா, அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாமல் இருக்கும்போது, அதாவது வேறு வேறு உலகத்தில் நம்ம இருந்தால் கூட நம்மளை பற்றி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இது ஒன்று வேணும்ல அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரி ஒன்று நடக்கும்னு எனக்கு தோணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சிறு சொல்கிறான்.
அதை கேட்டவுடனே ஒரு வேளை அப்படி நடந்தா ம் அப்படி நடந்தா நான் உன்னை தேடி கண்டிப்பாக வருவேன், எப்பயுமே உன் பக்கத்தில் தான் இருப்பேன், உன்னை எங்கேயும் விட மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்ல, அப்போ நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு, கண்டிப்பாக என்னை தேடி வருவீல அப்படிங்கிற மாதிரி பூ சொல்கிறான். ஸோ அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. இவ்வளோ நேரம் அப்படியே மயக்கத்தில் இருந்த சார் லைட்டாக கண்ணை திறக்கிறாரு. சேம் டைம் இங்கே லைட் அப்படியே கப்பு கப்புன்னு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்துட்டே இருக்குது. அதை பார்க்கும்போது பூக்கு ஒரு மாதிரி இருக்குது. இங்கே இவன் கண்ணை திறக்க அங்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அங்கே பூக்கு பூ பூன்னு யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது. எட்டி பார்த்துட்டு யார் இது இந்த டைமில் வந்து கூப்பிட்றாங்க, யார் யாருன்னு கேட்டு எட்டி பார்த்துட்டே இருக்கான் பூ. சரி ஓகே டோர் ஓப்பன் பண்ணலாமான்னு கொஞ்சம் பயந்து போய் மெல்ல மெல்ல அப்படியே போய் பார்க்குறான். எட்டி எட்டி பார்த்துட்டே பயந்துட்டே போகிறான். இந்த டைமில் யாரும் வரமாட்டாங்க, யாராக இருக்கும்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ அப்படியே மழை வேறு பெய்யுது, யாராக இருக்கும்னு சொல்லி பூனை மாதிரி மெல்ல மெல்ல நடந்து நடந்து போய் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆப்போசிட்டில் பார்த்தா அங்கே சிறு நிற்கிறான். சிறப்போ எதிர்பார்க்கவே இல்லை, இவன் என்னடா இங்கே பண்ணுறாங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க டக்குன்னு அவனை பார்த்தோன்னே அப்படியே போய் சிறு அவனை ஹக் பண்ணிட்டான். ஹக் பண்ணோடனே இவனுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. என்னடா இவன் என்னை ஹக் பண்ணிட்டாங்கிற மாதிரி ஷாக்காக அப்படின்னு நின்றுருக்க, நல்ல வேளை உனக்கு ஒன்றும் ஆகலை, நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனுக்கு ஒன்றுமே புரியல, எல்லாமே வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்குது. என்னடா இவன் ஹக் பண்ணுறான், இவன் பாட்டுக்கு புலம்பிகிட்டே இருக்கானே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க ஒன்றுமே பேச முடியல. பூ அப்படியே சிறை மட்டும் பார்க்குறான். ஷீரோ ஒரு செகண்ட் பூவை அப்படியே க்ளோஸ் அப்பில் பார்த்துட்டே இருக்க அவனுக்கும் ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தோடனே வீடு பார்க்குறா ரொம்ப மெஸ்ஸியாக வச்சுருக்கான். அதை பார்த்துட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டே நிற்க, இந்தா முதல்ல டவல் தொடச்சிக்கோ, உனக்கு ரொம்ப ஈரமாக இருக்குன்னு சொல்ல, பூ ஆ சொல்லு சொல்லு, பூக்கன் நீ தானே? ஆமாம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுகிறான். நீ நல்லா இருக்கியா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி பூ கேட்க, ம் நான் நல்லா இருக்கேன், அது உன் தலையில் அடிபட்டிருக்குல்ல அதை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லி கையை வச்சு காட்டுறான். அதுவா, அது ஒன்றும் இல்லை, எல்லாமே ஓகே, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகேன்னு அவன் தலையாட்டிட்டு அமைதியாகவே உட்காந்துருக்கான். பூ நான் உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி உனக்கு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அது அது வந்து ம் எனக்கு உங்களை தெரியுமே, நீங்கள் என்னோடய சீனியர், ஸ்கூல்லே எனக்கு முன்னாடி தான் படிச்சீங்க, நீங்கள் ஸ்கூலோட வைஸ் பிரசிடென்ட், அப்புறம் நீங்கள் ரொம்ப பாப்புலர், எனக்கு தெரியும், நீங்கள் ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனில், உங்களை எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் ஒரே யூனிவர்சிட்டியில் தானே படிக்கிறோன்னு சொல்ல, இது மட்டும் தான் என்னை பற்றி உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சீர் கேட்குறான். ஆமாம் இது மட்டும் தான் தெரியும், வேற என்ன அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்க இவனுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. ஏன் என்னாச்சு, நான் வேறு ஏதாவது தெரிஞ்சு வச்சிருக்கணுமாங்கிற மாதிரி அவனை பார்க்க அவன் அப்படியே அமைதியாக இருக்கான். நீங்கள் எதுக்கு அழுகுறீங்கங்கிற மாதிரி சிறை பார்த்து போ கேட்குறான். அவன் எதுவுமே பேசாமல் இருக்கான். அவன் கையை பட்டும் டக்குன்னு பிடிச்சிட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க இவன் பிடிச்சிட்டு ஐயோ சாரி தெரியாமல் பிடிச்சிட்டேன்னு சொல்லி டக்குன்னு கையை எடுக்கிறான். பட் இவன் விடுற மாதிரி இல்லை. உனக்கு ஒன்று தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் அப்படின்னு சொல்ல, என்னது என்ன விளையாடுறீங்களா, பேசாமல் இருங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்னை புள்ளி பண்ண சொன்னாங்களா யாராவது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நம்ம ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் தான் அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் என்கிட்ட விளையாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பூக்கு ஒன்றும் புரியல.
கையை டக்குன்னு எடுக்க இவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு விடவே மாட்டேங்கிறான். இங்கே பாருங்கள், எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நம்ம எப்படி கப்புள்ஸ் ஆக முடியும், நம்ம கப்புள்ஸ் தான், அதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சிர் சொல்கிறான். நீங்கள் என்ன விளையாடுறீங்களா? நான் அப்படிலாம் நம்ப மாட்டேன், யாரோ வேணும்னு என்கிட்ட விளையாட சொல்லியிருக்காங்க, ஃபன் பண்ணாதீங்கன்னு சொல்ல, பூ இது ஃபன் கிடையாது, நான் உங்ககிட்ட ஜோக்கெலாம் பண்ணலை, இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உனக்கு பேரலல் வேர்ல்டை பற்றி ஏதாவது நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை அதை பற்றிலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, பட் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிறு சொல்கிறான். ஒன்றுமே உனக்கு புரியல, நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எனக்கு எதுவுமே புரியலன்னு சொல்ல, நான் இப்போ என்ன சொன்னாலும் அதில் நீ நம்ப மாட்ட, ஆனால் இப்போ வரைக்கும் நான் சொல்கிறது உண்மை மட்டும்தான், அதை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நம்ம பேரலல் வேர்ல்டில் கப்புள்ஸாக இருந்தோன்னு சொல்கிறீங்களா, அதைத்தான் சொல்ல வரீங்களா அப்படிங்கிற மாதிரி பூ கேட்குறான். அதுக்கு சிறு அமைதியாக எதுவுமே பேசாமல் அவன் கையை மட்டும் டைட்டாக பிடிச்சிருக்க. அதை கேட்கும்போது சரி போதும், நீங்கள் என்னை புள்ளி பண்ணது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ப்ராங்க் பண்ணாதீங்க விடுங்கன்னு சொல்ல, அதுக்குள்ளே ஃபோன் வருது சிருக்கு. ஹலோ சொல்லு, சரி ஓகே நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு எனக்கு ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறான். இருங்க, நீங்கள் ஃபுல்லாக சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, நான் இன்னும் உங்ககிட்ட பேசியே முடிக்கல அப்படிங்கிற மாதிரி போ அவன் கையை பிடிக்கிறான். என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்ல, அது நீ என்னை நம்புறியா இல்லைன்னு எனக்கு தெரியல, என்னை பார்த்து நீ பயப்பட வேணாம், நீ நம்புகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன், அப்புறம் யூஸ்வலாக உன்னோட வேலெட் எப்பயுமே உன்னோட பேண்ட்டோட பேக் பேக்கெட்டில் தான் இருக்கும், அதில் எடுத்து பாரு, கண்டிப்பாக அங்கே தான் இருக்கும்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே அந்த பக்கம் சிர் போயிட்டான். இவனுக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே மழை பெய்யுது, மெடிசன் எடுத்துகிட்டு படு, இல்லைன்னா உனக்கு சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறான். என்னடா இவன் இதெல்லாம் சொல்லிட்டு போகிறானேங்கிற மாதிரி பூக்கு அப்படியே ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. ஒன்றுமே புரியல, இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு ஒன்றும் புரியாமல் பதட்டமாக இருக்குது. அதுக்குள்ளே இவன் போயிட்டான். ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே நிற்கிறான். அப்புறம் வேக வேகமாக போய் என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, எதுக்கும் பார்க்கலான்னு சொல்லி பேண்ட் பாக்கெட் எடுத்து பார்க்குறான். அவன் சொன்ன மாதிரி பேண்ட்டில் பின்னாடி சைடில் தான் அவனோட வேலெட் இருக்குது. ஆமாம், இது என்ன ஜோக்கா, என்னால் நம்பவே முடியலையே, என்ன இவனுக்கு எப்படி என்னை பற்றி எல்லாமே தெரியுங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. கரெக்டாக அந்த லக்கி சாமை வேறு ஃபோக்கஸ் பண்ணி காட்ட சேம் டைம் அடுத்து சிர் வந்து அவனோட ரூமுக்கு வந்துட்டான். ரூம் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வந்துக்கிட்டே இருக்கான். அவன் உள்ளே வரும்போது அந்த ரூம் வெறும் இருட்டாக இருக்குது. அங்கே உட்காந்துட்டு போய் இவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி இவனுக்கு தோணுது. அப்புறம் டேபிள் மேலே ஒரு டைரி மாதிரி ஒன்று வச்சுருக்கான். அதை எடுத்து ஓப்பன் பண்ணி அப்படியே பார்க்குறான். அதுக்குள்ளே ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இதில் எது உண்மைன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. எது கனவு எது உண்மைன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அந்த ஃபோட்டோவை பார்த்துட்ருக்கான். பட் அந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குன்னு தெரில. மேபி அதில் பூவோட ஃபோட்டோ கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட்டு இது தெரிஞ்ச ஒரே ஆள் பூ நீ மட்டும்தான், உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே புலம்பிகிட்டு இருக்கான். சேம் டைம் இங்கே பூ தான் காட்டுறாங்க. பூக்கு நைட்டு ஃபுல்லாக சுத்தமாக தூக்கமே வரல, உருண்டு உருண்டு படுத்துகிட்டே இருக்கான். நான் ரொம்ப யோசிச்சுட்டேன், இதுக்கு மேலே என்னால் முடியல முடியலங்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அவனுக்கு. சரி ஓகே லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி வேக வேகமாக எந்திரிச்சு கிளம்பி காலேஜுக்கு போகணும்ல, ஸோ போகிறான். அவனோட லக்கி சாம் எப்பயும் போல் அந்த ஒரு கலர் அண்டர்வேர் இருக்கும்ல, இன்றைக்கி வந்து ப்ளூ கலர் போல், ப்ளூ கலர் அண்டர்வேர் எடுத்துகிட்டு இன்றைக்கி கண்டிப்பாக எதுவுமே தப்பாக நடக்காது, இன்றைக்கி எல்லாமே உண்மையாக தான் நடக்கும்னு சொல்லி ரெடி ஆகிட்டான். ஒரு செகண்ட் கண்ணாடியில் போய் அதுக்கப்புறம் அவனோட ட்ரெஸ்ஸை வேறு செக் பண்ணிவிட்டு அவனோட அண்டர்வேரை வேறு செக் பண்ணி பார்த்துட்டான். வெளியே வந்து பார்க்குறான், வெளியே இவனுக்கு பிடிச்ச ப்ரெட் அங்கே இருக்குது. இதை பார்த்தோன்னே யார் எனக்கு பிடிச்சது வச்சுருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு சுற்றி சுற்றி பார்க்குறான். அங்கே யாருமே இல்லை. யாரும் எனக்கு பிடிச்சது கொண்டு வந்து வச்சுருக்காங்க, யாரும் தெரியலேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவன் காலேஜுக்கு வரக்காக வந்துட்டுருக்கான். அவன் ஃப்ரெண்டு ஜின் வரான். டே நான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு எனக்கு எதுவும் தெரியாது. ஏண்டா நான் ஒன்றுமே கேட்கல, நீ தெரியாதுன்னு சொல்கிற. ம் நீ என்ன கேட்க போகிற? உன் பேக்கில் இருக்கிறத யார் உனக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னு கேட்க போகிற. எனக்கு அது தெரியாது தெரியாது தெரியாதுன்னு அவன் பாட்டு கத்திட்டே இருக்கான். டே நான் ஆரம்பிக்கவே இல்லை, நீயே சொல்லிட்டியாடா அப்படிங்கிற மாதிரி அதை கையில் எடுத்து பார்த்து யோசிச்சுட்டே இருக்கான். இது யார் கொடுத்துருப்பாங்க? ஏய் இது உன்னோட ஃபேவரட் தானே? ஆமாடா என்னோடய ஃபேவரட் தான். என்னோடய ஃபேவரட்டை கரெக்டாக தெரிஞ்சு யார் இது எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு புரியலையேடா, எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குன்னு சொல்ல, ஏய் இன்னைக்கு ஸ்கை ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இவன் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கான். இது யார் எனக்கு வாங்கி கொடுத்துருப்பா, எனக்கு எப்படா தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஏய் உனக்கு எல்லாமே தெரியும்லடா. ஏய் எல்லாமே தெரியும்னா இதை பற்றி எனக்கு தெரியாதுடா அப்படிங்கிற மாதிரி இவன் டென்ஷனாக இருக்குது ஜின்னுக்கு. சரி விடு, எதை பற்றி நீ பேசினாலும் பரவாயில்ல, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், ஸ்கை ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னேன், இன்னைக்கு எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடக்கும் பாருன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஸ்கையை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த பக்கம் போக, இங்கே பூக்கு தான் ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. யோசிச்சுட்டே வரான். மறுபடியும் ஃபோனை காணோன்னு சொல்லி தேடிட்டே வரான். என் ஃபோன் வேறு எங்கே போச்சுனே தெரிலடா அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே ஜின் கிட்ட வர ஆப்போசிட்லேருந்து அங்கேருந்து அஷி வரான். அசி வந்தோடனே டே இது சரியில்லடா, என்னடா பேசுகிற, அங்கே பாரு அப்படின்னு சொல்லி காட்ட அவன் காட்டுற இடத்துல யார் நிற்கிறான்னு பார்த்தா நம்ம சார், அதாவது ஷீர் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கா. அங்கே போகிற வர பொண்ணுங்கெல்லாம் சிறை பார்த்து அப்படியே சைட் அடிச்சுட்டு புலம்பிகிட்டே போயிட்டு இருக்காங்க. அவனை பார்த்தியாடான்னு சொன்னால் ஐயோன்னு பயந்து போய் ஜின்னோட பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியலடா, இவன் எதுக்குடா எங்கே இருக்கான், இவன் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கானா, எல்லா பொண்ணுங்களும் இவனையே பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க, அங்கே பாரு அங்கே பாரு அவனை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன்டா உனக்கு அவனை பார்த்தா பொறாமையாக இருக்கான்னு ஜின் கேட்குறான். நான் எதுக்கு பொறாமை பண்ணேன், அவனை விட நான் ரொம்ப ஹேண்ட்ஸம், நான் கேம்பஸ் பிரின்ஸ் தெரியும்ல உனக்கு, என்ன ஓவராக பேசுகிறீங்கன்னு சொல்ல, நீ ஏன்டா ஒளிஞ்சிட்டே இருக்க, என்ன கடன் கொடுத்தவன் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்கான் ஆஷி. திடீர்னு பார்த்தா தள்ளுடாங்கிற மாதிரி ஆப்போசிட்டில் செர் வந்து நிற்கிறான். நீங்களா ஸ்வதிஹாப் அப்படின்னு சொல்ல, மறுபடியும் மீட் பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே அப்படியே பூ நிற்கிறான். இந்தா இன்னைக்கு உனக்கு பிடிச்ச எனக்கு டீ க்ரீன் டீ என்னால் வாங்கிட்டு வர முடியல, ஸோ அதனால் இந்த ட்ரிங்க் தான் கொண்டு வந்தேன், ஸோ இந்த ட்ரிங்க் இன்னைக்கு குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவன் கையில் கொடுக்க அதை பார்த்தனையும் அப்படியே ஒரு மாதிரி பூக்கு ஷாக்காக இருக்குது. என்னோடய ஃபேவரட் ட்ரிங்க்கு, என்னோடய ஃபேவரட்டான பிராண்டு, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? அப்புறம் இந்த ப்ரெட்டு இதுவும் நீங்கள் தானே வாங்கினதுன்னு சொல்ல, உன் ஃபோனை காணோன்னு தேடுறியா, மோஸ்ட்லி உன்னோட ஃபே ஃபோன் வந்து உன்னோட பேக்கில் தான் இருக்கும், நீ எப்பயுமே மறந்துடுவ, பேக்கில் பாரு கண்டிப்பாக அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அதை கேட்டுட்டு இவனுக்கு அப்படியே ஷாக்காக இருக்குது. சரி நான் வரேன்னு சொல்லிட்டு வேகமாக ஷீர் அந்த பக்கம் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் இவனுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. பேக் ஓப்பன் பண்ணி பார்க்குறான், இவனோட ஃபோனை வந்து பேக்கில் தான் இருக்குது. ஏய் இங்கே தாண்டா இருக்குது, அவனுக்கு எப்படிடா தெரியும்னு சொல்ல, ஏ அப்போ நீ தான் என்னை பற்றி அவன்கிட்ட சொல்லியிருக்கியா, ஏய் சொல்கிறா சொல்கிறா, என் கூடவே இருந்து நீ ஏமாற்றி அவனை இங்கே வர வச்சியா அப்படிங்கிற மாதிரி ஆஷி கொஞ்சம் ஓவராக பேசிகிட்டு இருக்கான். பாரு உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வாங்கி வந்து கொடுக்குறான், உண்மையை சொல்லு, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்ல, டேய் நீங்கள் என்னடா பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலடான்னு சொல்ல ஜின் அவனை பார்த்து சிரிக்கிறான். அங்கே பாரு மெசேஜ் வருதுன்னு சொல்ல, மறக்காமல் ப்ரெட்டு சாப்பிட்ரு, அப்புறம் என்ன உனக்கு தெரியலன்னா பரவாயில்ல, நான் இதோட வேணா நிறுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. ஸோ கண்டினியூவாக மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. இவனுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. டேய் என்னதாண்டா நடக்குது, ஏய் என்னோட லைன் அடி அவனுக்கு எப்படிதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஜின்னை பார்த்து கேட்குறான். ஒன்றும் புரியலங்கிற மாதிரி மூணு பேரும் முறைச்சிக்கிட்டே இருக்க சரி அங்கே வர ஆப்போசிட்டில் அவன் ஃப்ரெண்டு வரான். டேய் உனக்குலாம் அறிவு இல்லையாடா, நான் என்னடா பண்ணேன், ஹாஸ்பிட்டல்லேருந்து ஓடி வந்திருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, ஏன்டா இப்படி பண்ணுற, ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்படியே வந்திருக்கே, நீ என்ன லூசாடா, ஏன்டா இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். இங்கே பாரு உனக்கு இப்போ என்ன தான் பிரச்சனை, இங்கே பாரு நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு, நீ பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து சொல்லாமல் ஓடி வந்துட்ட, இது ஒன்றும் ஜோக் கிடையாது, நீ மூணு நாளாக கான்சியஸே இல்லாமல் இருந்த, நீ என்னமோ திடீர்னு இங்கே வந்திருக்க, எழுந்த உடனே ரெஸ்டட்ரா அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி பார்க்குறான். அங்கே வேறு யாரும் இல்லை. இங்கே பாரு ஆல்ரெடி நீ என்கிட்ட சொன்ன அந்த பூக்கன் கூட டேட்டிங்கில் இருக்கேன்னு, அது உண்மையா? ஆமாடா. ஏய் அது உண்மையெல்லாம் கிடையாதுடா. ஏண்டா எந்திரிச்ச உடனே அவன் கூட டேட்டிங்கில் இருக்கேன்னு சொல்றியே, எப்படா நம்ப முடியும், நீ அவன்கிட்ட பேசி கூட நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்ல, நான் சொன்னது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ஷிரு சொல்கிறான். அது எப்படிடா உண்மையாக இருக்க முடியும், நான் உன் ஃப்ரெண்டுடா, எனக்கு தெரியாமல் எப்படி இதெல்லாம் நடக்கும்னு சொல்ல கரெக்டாக ரோம் அங்கே வரான். டே ஹாஸ்பிட்டல் வந்து ஓடி வந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன், வாவ் சூப்பர் சூப்பர், நீ ரொம்ப கூல்டான்னு சொல்ல, ஏ ரோம் லூஸ் மாதிரி பேசாத, அவன் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா, இருடா முதல்ல நான் பேசி முடிச்சிடறேங்கிற மாதிரி மறுபடியும் அவன் பேச போகிறான். அதுக்குள்ளே ரோம் அவன்கிட்ட சொல்கிறான், ஏன்டா நீ இவ்வளோ சீரியஸாக இருக்க, இப்படி சீரியஸாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தனா உன் ஃபேஸ் ஃபுல்லாக ரெங்கிள்ஸ் வந்துடும் பாரு, இப்போவே நீ வயசான மாதிரி இருக்கன்னு சொல்ல, டேய் நான் ஒன்றும் வயசான மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம் நான் வந்தோடனே கேட்டேன் உனக்கு ஏதோ பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க, சீக்கிரட்டாக எந்த பாய் ஃப்ரெண்டாக உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரோம் கேட்குறான். இங்கே பாரு பூவும் நானும் ஸ்கூல்லேருந்தே ஒன்றா தான் இருக்கோம், நாங்கள் கப்புள்ஸ்னு சொல்ல, டே நீ ஹாஸ்பிட்டலுக்கு வாடா ஒன்று கெஞ்சி கேட்டுக்கிற அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் லூஸு கிடையாது, தேவையில்லாமல் பேசாத அப்படிங்கிற மாதிரி சிறுக்கு டென்ஷன் ஆகுது. என்னடா பேசுகிறாங்கன்னு ரோம்க்கு ஒன்றும் புரியல. சிரோட தோளில் கை போட்டுட்டு உனக்கு பிடிக்கலன்னா எதுவும் பண்ண வேணாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். டே ரோம் நீ ஓவராக பேசுகிறேன்னு சொல்ல, நீ முதல்ல வாயை மூடிட்டு இருடா, ஏன்டா இப்படி பேசுகிற, அவன் மூஞ்சி பாருடா, அவன் மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்த்தியாடா அப்படிங்கிற மாதிரி ஃபேஸை சுற்றி சுற்றி காட்டுறான். பேசிக்லி அவன் ரொம்ப நல்லவன்டா, விடு விடு அவனை பற்றி எதுக்கு நீ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி இப்போ நீ என்ன தாண்டா பண்ண போகிறேன்னு சிர்கிட்ட கேட்க, நான் எல்லாத்தையும் முதல்லேருந்து ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன், அவனுக்கு என்னை பற்றி தெரியல பரவாயில்ல அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்கிற மாதிரி சிறு ஏதோ யோசிக்கிறான். சேம் டைம் பூ அப்படியே ஃபோன் பார்த்துட்டே இருக்க, என்னடா சிர்கிட்ட பேசிட்டு வரியாங்கிற மாதிரி ஜின் கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடான்னு சொல்ல, சரிடா நீ அவனை நம்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒன்றுமே புரியல, திடீர்னு வந்து என்கிட்ட சொன்னால் எப்படா என்னால் நம்ப முடியும், எனக்கு ஒன்றுமே புரியல, எல்லாமே கன்ஃபியூஸ்டாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. சரி அடுத்து என்ன தான் பண்ண போகிறேன், அவனுக்கு எப்படி என்னை பற்றி எல்லாமே தெரியும், என்னோடய ரூமு, நான் என்ன சாப்பிடுவேன் சாப்பிட மாட்டேன், நான் எங்கே என்னென்ன வைப்பேன்னு எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியல, இது வரைக்கும் நான் அவனை பார்த்ததே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சீனியர் என்னோட ஸ்கூலில் அவ்வளோதான், நாங்கள் ஃபேக்கல்ட்டிஸ் கூட வேறு வேறு தான். அப்புறம் எப்படி அவன் என்னை பற்றி எல்லாமே தெளிவாக சொல்லுவான்? இதை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஒரு வேளை அவன் உனக்கே தெரியாமல் உன்னை பார்த்துருந்தா என்னடா சொல்கிற, உனக்கே தெரியாமல் உன்னை வாட்ச் பண்ணியிருக்கலாம்ல, நீ சொல்கிறது ஒன்றும் புரியலன்னு சொல்ல, எனக்கு டைம் ஆச்சு நான் வரேன்னு சொல்லிட்டு ஜின் போகிறான். டேய் இருடா, எனக்கு நீ சொன்னது புரியல சொல்லிட்டு போன்னு சொல்ல, ஒரு வேளை அவன் உன்னை பார்த்துட்டே இருந்து இப்போ வந்து உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருந்தா எனக்கு ஒன்றும் புரியல ஜின்னு சொல்லி அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே வேகமாக போக போகிறான். அவன் பாட்டுக்கு வேக வேகமாக போகிற சாப்பிடலான்னு கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கான். கேன்டீன் மாதிரி இருக்குல்ல அங்கே அங்கே வந்துட்டே இருக்க இங்கே இவனும் ஆர்டர் பண்ணிட்டு நிற்க கரெக்டாக அந்த பக்கத்தில் என்னோட எக்கு அப்படின்னு சொல்லி வந்து நிற்க, சாரி ஒரே ஒரு எக்கு தான் இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஃபேவரட் போட்டு அதுதான், இப்போ நான் யாருக்கு தருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்கிறாங்க. ஒரு செகண்ட் சார் அவனை பார்த்துட்டு எனக்கு வேணாம் அவனுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இவன் இப்படி சொல்லிட்டாங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்துட்டே நிற்கிறான். போ போ ஒரு செகண்ட் அவனை பார்க்கும்போது லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு சிறு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் ஃபோனில் பேசிகிட்டே வந்துட்டே இருக்கான். போ அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட. ஆப்போசிட்டில் பார்த்தா பஸ் ஸ்டாப்பில் இவன் உட்காந்துருக்கான். ஐயோ இவன் இங்கே இருக்கானா, இவனை பார்த்துட்டு நம்ம ஓடிடலாங்கிற மாதிரி நான் ஓடுறேங்கிற மாதிரி அப்படியே வேக வேகமாக ஓடிட்டான். டோட்டலாக அவனை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான் போல். அடுத்து லைப்ரரிக்கு போகிறான். அங்கே பார்த்தா ஆப்போசிட்லேயே இவன் உட்காந்துருக்கான். ஐயோ இவன் இங்கேயும் வந்துட்டானேங்கிற மாதிரி ஒளிஞ்சு நின்று எட்டி பார்க்குறான். அப்படியே தூங்குற மாதிரி சார் நல்லா தூங்கிட்டு தான் இருக்கான் போல். ஒருவேளை இவன் என்ன எனக்கே தெரியாமல் நோட் பண்ணியிருப்பானோ, பக்கத்தில் போய் பார்க்கலான்னு பக்கத்தில் போய் உண்மையாகவே நம்ம கப்புள்ஸ் தானாங்கிற மாதிரி அவனை பார்த்து ஒரு செகண்ட் பேசிகிட்டு இருக்கான். அவன் அப்படியே கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கான். கணத்தில் கை வச்சு தலையில் ஏதோ டஸ்ட் மாதிரி இருக்குது, அதை எடுக்கலான்னு சொல்லி லைட்டாக கையை பக்கத்தில் கொண்டு போக கையை டக்குன்னு பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்க்க ஐயோ இவன் வேற பார்த்துட்டானேங்கிற மாதிரி அப்படியே பூவுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறான். அது வந்து நீ தானா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு சிறு அப்படியே எந்திரிக்க அது நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஓடுறான். ஏ பூ நில்லு நில்லுன்னு பூவை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே சிறு வந்துட்டே இருக்கான். அவன் பாட்டுக்கு வேகமாக ரேம்பில் இறங்கி போக, ஒரு நிமிஷம் இரு நான் உன்கிட்ட பேசணும், நான் உன்னை அப்செட் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணிட்டான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். நீ என்னை பார்த்து ஓடிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு எனக்கு எதுவும் புரியல அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், உனக்கு என்ன தெரியல, என்ன ஞாபகம் இல்லை, அதோடு விட்டுரு, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வேணா ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாமா, உன்னோட பாய் ஃப்ரெண்டாக நான் இருக்கேன், உன் கூட ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்கிற மாதிரி சார் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லி அப்படியே ஒன்று ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அதை கேட்டுட்டு அப்படியே பூக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. அதிர்ச்சியாக அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு குட்டி சைட் ஸ்டோரி ஒன்று இருக்குது. சைட் ஸ்டோரியில் ஹாஸ்பிட்டலில் கண் முழிச்ச அடுத்த செகண்ட் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட நானும் பூவும் டேட்டிங்கில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இவன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். அவனுக்கு ஒன்றும் புரியல. இவனை கன்வின்ஸ் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணுறான். பட் இவன் வந்து அதெல்லாம் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரில. நானும் பூவும் டேட்டிங்கில் இருக்கோம், என் பாய் ஃப்ரெண்ட் எங்கே பாய் ஃப்ரெண்ட் எங்கன்னு கத்திக்கிட்டே இருப்பான் கண்டினியூவாக. ஸோ அந்த சீன் தான் ரொம்ப லென்த்தியாக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதோடு இந்த ஃபஸ்ட் எபிசோடை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்து யுவர்ஸ்கை எல்லாருமே கேட்பீங்க, கண்டிப்பாக யுவர்ஸ்கை நான் போட்டுருவேன். ஃபஸ்ட் எபிசோடுங்கனால இந்த சீரிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காக ஃபஸ்ட் இது பார்த்தேன். ஸோ அதனால் ஃபஸ்ட் இது போஸ்ட் பண்ணிவிட்டு பின்னாடியே உங்களுக்கு கண்டிப்பாக யுவர்ஸ்கையும் போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஃபேவரட்டான கப்பிள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, எனக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்குது. ஃபஸ்ட் எபிசோடில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் செகண்ட் எபிசோடில் எல்லாமே சால்வ் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வித்தியாசமான ஒரு ஸ்டோரி. எப்பயுமே மாமியோட ஸ்டோரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரியும் அப்படி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க.